அக்கா, உங்க பையன் படிச்சிட்டு இருந்தானே, படிச்சு முடிச்சிட்டானாக்கா?
ஆ. இன்னும் படிச்சு முடிக்கலமா, என்னமோ அறியறாமே, அந்த பெரிய படிப்பு படிச்சிட்டு இருக்கான். ஏன் ஏஞ்சி போகுது? ஆ, ஆ, என் பையன் பெரிய படிப்பு படிக்கிறான்ல, அத போறாம.
தகராறுக்கு சின்ன போறதா பெரிய போறதா யோசிச்சுட்டு இருக்கப்பா.
இதுல யோசிக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
அப்ப நீ சொல்லு.
நான் சொல்லவா? அதாவது சின்ன தகராறுனா சின்ன ரா போடு, பெரிய தகராறுனா பெரிய ரா போடு.
ஐயோ அப்படியா? எப்ப? இப்பதானா? இந்த வரேன்.
என்னங்க ஆச்சு?
அப்பா மரம் ஏறி கீழே விழுந்துட்டாராம்.
ஆ, அதான் அந்த கிழவனுக்கு ஒரு இடத்துல உக்காந்துருக்க தெரியாதே. இந்த வயசான காலத்துல மரத்துல ஏறுறேன் மரத்தை புடுங்குறேன்னு இதே தான் வேலை.
மரத்துல இருந்து விழுந்தது உங்க அப்பா.
எங்க அப்பாவா? போன கொடு. அப்பா, நான் சமைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா சமைச்சுக்கிட்டே இருப்பேன். நான் சமைக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா படுத்த இடத்த விட்டு ஏந்திரிக்கவே மாட்டேன்.
சரி, உன் புருஷன் தான் நிறைய சம்பாரிச்சார்ல, அவர்கிட்ட ஒரு ரெண்டு பவுன் தங்கத்தை வாங்கி நீ மாட்டிருக்கலாமே.
கேட்டேனே, ரெண்டு பவுனு சங்கிலி வாங்கி கொடுங்கன்னு நான் கேட்டேனே.
வாங்கி கொடுத்துருப்பாரு.
ஆமா, அவர் வாங்கி கொடுத்தாரு.
ஆ.
நீனே ஒரு தங்கம், உனக்கு எதுக்கு உள்ள தங்கம் அப்படின்னு சொல்லி விட்டாருப்பா.
ஆ.
ஆமா, பெயிண்ட் அடிச்சா நான் சிவப்பாயிடுவேனா?
ஒரு முயற்சி தான். ஏழு எட்டு கோட்டை அடிச்சு பாக்குறேன், அதுலயும் நீ திகப்பி ஆகலைன்னா ஒரே அடியா ஆசிட்ல முக்கி உன்னை வெள்ளையாக்கிடுறேன்.
போனே வானே.
இந்த காதல் கல்யாணங்கிறதெல்லாம் பயணம் பண்ற மாதிரி. காதல்ங்கிறது பஸ்ல போறது, பிடிக்கலைன்னா இடையில இறங்கிடலாம். கல்யாணங்கிறது பிளைட்ல போற மாதிரி, பிடிக்கலைன்னா இடையில எல்லாம் இறங்க முடியாது, தங்கு வேற அந்தரம்.
ஏய், என்ன குழம்பு வச்சிருக்க? நல்லாவே இல்லை.
நேத்திக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சேன்ல, அது நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்தது.
நேத்திக்கு நைட்டு பூரி செஞ்சனே, அது நல்லா இருந்ததா?
அருமையா இருந்தது.
அதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லல. இது மட்டும் நல்லா இல்ல நானும் வாயை திறந்துட்டு வந்துருவியே. சாப்பிடு. ஏங்க ஏங்க ஏங்க, நான் எவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்கேன். நான் கூப்பிடுறது கூட காதுல விழுவாத அப்படின்னா டிவில பாத்துட்டு இருக்கீங்க?
ஒரு த்ரில்லர் படம் பார்த்துருக்குறேன். அந்த படத்தில் ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒரு பையனை என்ன கொடுமைப்படுத்துறாங்க நீயே பாரேன்.
ஆமாங்க, இந்த உலகத்துல யார் யாரை மோசம் பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இது நம்ம கல்யாண கெஸ்டாச்சே.
என்ன கட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீ நல்ல துணிமணியா கட்ட ஆரம்பிச்ச.
அதுக்கு முன்னால
அதுக்கு முன்னால காக்கி டவுசர்ல பச்சை ஓட்டு சிவப்பு ஓட்டுன்னு ஒட்டு ஓட்டா போட்டுக்கிட்டு திரிஞ்ச.
அதையாச்சும் போட்டு தெரிஞ்சப்பல அடி.
அந்த பொண்ணையும் உன்னையும் சேர்த்து வச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த பொண்ணோட அப்பா வேற சம்சாக்குள்ள ரொட்டியா?
சமரசிம்மா ரெட்டி. யோ சமரசிம்மா ரெட்டியா?
பேசும்போது சைலண்டா இருக்குது, பிரிச்சு பேசினா வயலண்டா வருது. நான் ரெட்டினே மைண்ட்ல வச்சுக்கிறேன், என்ன நீ ஃபாலோ பண்றியா?
ஏங்க, நான் காலையில செஞ்ச சப்பாத்தி எப்படி இருந்தது?
வண்டர்ஃபுல்.
தேங்க்ஸ்ங்க.
பியூட்டிஃபுல்.
நன்றிங்க.
குவாட்ரஃபுல்.
நீங்க சொல்றது புரியலனாலும் கேட்கறதுக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்குங்க.
ஆனால் ஒரு விஷயம்.
என்ன?
இனிமே உன் வாழ்க்கையில் சப்பாத்தியே செஞ்சிடாத.